அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 7/6/2025 வைகாசி 24 சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 4:30 5 மணி. கெளரி நல்ல நேரம் காலை 10:30 11:30, மாலை 9:30 10:30. 7/6/2025 சனிக்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா? கண்டிப்பாக மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறை மாற்றலாம்? ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும் நீங்கள் உங்களுடைய மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதாவது மாங்கல்ய கயிறு அருந்து விட்டால் மட்டுமே இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி திருமண நாள், பிறந்த நாள், விசேஷ நாள், ஏதாவது ஒரு விசேஷ காரணத்திற்காக தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 6. நண்பகல் 12 மணிக்கு மேல் மாலையில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. கிழமை, நாள், நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாத தெய்வீகமான நாட்கள் ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள். இந்த நாட்களில் நீங்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். இது குறித்து உங்களுடைய சந்தேகங்களை மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.